kjyesudas 1960களில் பின்னணி பாடகராக அறிமுகமானவர். 1962இல் வெளிவந்த கால்பாடுகள் என்கிற மலையாள திரைப்படத்தின் மூலம் அறிமுகமான yesudas தமிழில் எஸ் பாலச்சந்தர் இயக்கிய bommai என்கிற திரைப்படத்தில் முதன் முதலில் பாடினார். அந்த படத்தில் நீயும் bommai நானும் bommai என்கிற பாடல்தான் தமிழில் அவர் பாடிய முதல் பாடலாகும். ஆனால் அவருக்கு முதலில் வெளியான படமாக கொஞ்சும் குமரி அமைந்தது.
எந்த நெஞ்சில் நீங்காத தென்றல் நீதானா?
2006ஆம் ஆண்டு 4 தென்னிந்திய மொழிகளிலும் 16 திரைப்பட பாடல்களை பாடி சாதனை நிகழ்த்தினார் yesudas.
இருக்கும் வரைக்கும் எடுத்து கொடுக்கும்,
இவருக்கு பிரபா என்கிற மனைவியும் வினோத், விஜய், விஷால் என்கிற மகன்களும் உள்ளனர். இவரது இரண்டாவது மகன் விஜய் yesudas தன் தந்தையைப் போலவே சினிமாவில் பின்னணி பாடகராக வலம் வருகிறார். இவர் தனது 50 வருட திரை வாழ்க்கையில் மலையாளம், தமிழ், ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு போன்ற பல மொழிகளிலும் 40,000த்திற்கும் அதிகமான திரைப்பாடல்களை பாடியுள்ளார்.
கார்காலம் வந்தால் என்ன, கடுங்கோடை வந்தால் என்ன, மழை.
சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருதை 8 முறை வென்று வரலாறு படைத்துள்ளார். இதுவரை இந்த சாதனையை வேறு எந்த பாடகரும் படைத்ததில்லை. மாநில அளவில் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்கம் ஆகிய மாநில அரசுகளிடம் இருந்து மொத்தம் 45 முறை சிறந்த பாடகருக்கான விருதை பெற்றிருக்கிறார் yesudas அவர்கள்.
That was he is the basic encourager, or he's everything for me.
So that must have influenced.
He was supporting me for learning proper music.
இவர் மலையாள திரைப்படங்களில் இசையமைப்பாளராகவும் பணியாற்றியுள்ளார். இவரை காண கந்தர்வன் என்று இவரது ரசிகர்கள் அழைக்கின்றனர். அவர் இன்று தனது 84வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அவருக்கு வாழ்த்து மழை பொழிந்த வண்ணம் உள்ளது.
21 நவம்பர் 14th பாடிட்டு வரேன். மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடா, மராட்டி, குஜராத்தி எல்லா பாஷையிலும் பாடியிருக்கு.
ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.